Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு ஷார்ட் ஸ்டோரியில வாழ்ந்துதான் பார்போமே அந்த கதையை தான் பார்க்க போறோம். ஒரு முயல் தற்கொலை செய்யணும்னு முடிவு ஆமாங்க, முயல் என்ன செய்யும் பாவம்?
எடுத்துருச்சாம்.
ஒரு பக்கம் வேடன் துரத்துறான், இன்னொரு பக்கம் நாய், மற்றொரு பக்கம் புலி, எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் துரத்திட்டே இருக்காங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
சரி, இனிமே நம்ம வாழ தகுதியற்ற விலங்கு அப்படின்னு முடிவெடுத்து எப்படியெல்லாம் தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்ததாம். இறுதியா குளத்துல குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு குளத்துக்கு போச்சாம். அப்போ முயலோட வருகையை பார்த்து பயந்து குளத்துல கரையில இருந்த தவளைங்க எல்லாம் குளத்துல குதிச்சிருச்சாம். அதை பார்த்த முயல் யோசிச்சுதான், அட நம்மையும் பார்த்து பயப்பட இந்த உலகத்துல உயிரினங்கள் இருக்கா என்ன அப்படின்னு ஆச்சரியப்பட்டு தன்னோட தற்கொலை முடிவை மாத்திக்கிட்டு தைரியத்தை வர வச்சு தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பிச்சுதாம். தற்கொலை செஞ்சு கொள்றதுக்கு கூட வலிமையான மனம் வேண்டும். அவ்வளவு வலிமையான மனம் இருந்தால் நம்ம ஏன் மாய்த்து கொள்வது பற்றி எண்ண வேண்டும்? வாழ்ந்துதான் பார்போமே! இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye.